முதல்ல பேரிக்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி ஊட்டச்சத்து அதிக அளவில் இருக்குது. இந்த வைட்டமின் சி அப்படின்றது நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை பல மடங்கு அதிகமாக்கும். எந்த ஒரு வைரஸ் தொற்று பாதிப்பு, பாக்டீரியல் தொற்று பாதிப்பு, இல்லை பூஞ்சை தொற்று பாதிப்புலாம் ஏற்படாமல் தடுத்து நம்ம உடம்புல எந்த ஒரு நோய் தொற்று பாதிப்பும் ஏற்படாமல் தடுக்கிறதுல முக்கியமான ஊட்டச்சத்து வைட்டமின் சி. அப்படிப்பட்ட இந்த வைட்டமின் சின்றது பேரிக்காயில் அதிகமாக இருக்குது. இந்த வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு அதிகமாக்குறதோட மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல புண்ணு இருக்குன்னா அந்த புண்ணோட ரணத்தை ஆத்துறதுக்கு ரொம்ப தேவையான முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. இப்போ உடம்புல எங்கேயாவது இப்போ கத்தி காயமோ இல்லை பிளேடு காயம் பட்டு புண்ணு இருக்குது, இல்லை கீழே விழுந்து அடிபட்டு ஏதாவது காயம் இருக்குது உடம்புல அப்படின்னா பேரிக்காய் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னாலே அந்த புண்ணோட ரணம் சீக்கிரமே ஆறுறது நாளடைவில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த பேரிக்காயில் வைட்டமின் சி மட்டும் இல்லாமல் கூடவே இன்னொரு முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து, நம்ம முக்கியமாக பெண்களுக்கெல்லாம் தேவையான ஒரு ஊட்டச்சத்து இரும்பு சத்து அப்படின்னு சொல்லுவோம். இந்த இரும்பு சத்து அப்படின்றது ரத்த சோகை பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி.